கடந்த ஆண்டு மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய வருடமும் இரண்டாவது ஆண்டாக இந்த பிதிர்க்கடன் செய்கின்ற நிகழ்வு இனிதே நடைபெற இருக்கின்றது. சிவம் பின்னே நின்றென்ன பிறவி பெறுவது, முன்னே நன்றாக முயல்தவம் செய்தனர், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அன்பான தமிழ் உறவுகளே, எதிர்வருகின்ற 18/5/2024 அன்று முள்ளிவாய்க்காலிலே நடைபெறுகின்ற நினைவேந்தல் நிகழ்வுகளிலே உயிர் நீத்த அனைத்து ஆன்மாக்களுக்கான பிதிர்க்கடன் நடைபெற இருக்கின்றது. இந்த பிதிர்க்கடனானது கடந்த ஆண்டு மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய வருடமும் இரண்டாவது ஆண்டாக இந்த பிதிர்க்கடன் செய்கின்ற நிகழ்வு இனிதே நடைபெற இருக்கின்றது. அன்பான உறவுகள், உங்களுடைய உயிர் நீத்த உறவுகளுக்கான பிதிர்க்கடன்களை செய்து கொள்ள செந்தமிழ் ஆகம தமிழ் அர்ச்சனர்கள் காலை 7 மணி முதல் 9:30 மணி வரைக்கும் அந்த கடனை செய்வதற்கு அங்கே ஆயத்தமாக இருப்பார்கள். ஏனைய விவரங்களை எங்களுடைய சக செந்தமிழ் அர்ச்சுனர் ஐயா அவர்கள் தொடர இருக்கின்றார். அவர் தொடர மீண்டும் நாங்கள் இந்த உரையை செய்மடுப்போம்.
ஆம், கடந்த வருடம் நாங்கள் மிகவும் சிறப்பான முறையிலே எங்களுடைய உறவுகளுக்கான உயிர் நீத்த அந்த அவர்களுக்கான பிதிர்க்கடனை செய்திருந்தோம். அதே போன்று இம்முறையும் நினைவேந்தல் ஒளிச்சுடர் ஏற்றுவதற்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கப்பல் வீதியிலே அமைந்திருக்கின்ற அந்த கடற்கரையிலே அமைக்கப்படுகின்ற அந்த ஏற்பாட்டு நிழல் குடையின் கீழ் அங்கே இந்த உயிர் நீத்தவர்களுக்கான பிதிர்க்கடன் வழங்குகின்ற வைபவம் நாங்கள் சிறப்பாக செந்தமிழாக அர்ச்சுனியர்களினால் எங்களுடைய உயிர் தமிழ் தாய் தமிழ் மொழியிலே சிறப்பாக செய்வதற்கும் எங்களுடைய அந்த உயிர் நீத்தவர்களுடைய அந்த கடனை சிறப்பாக செய்வதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அனைத்து உறவுகளும் வருகை தந்து தங்களுடைய குடும்பங்களிலே உயிர் நீத்த உறவுகளுக்கான அந்த பிதிர்க்கடன் நடைபெறுகின்ற இடத்துக்கு வருகை தந்து அவர்களுக்கான பிதிர்க்கடனை செய்யக்கூடிய வாய்ப்பினை உங்களுக்கு உருவாக்கி எங்களுடைய தமிழ் வழிபாட்டு அமைப்புகள் உருவாக்கி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே நீங்கள் அங்கே வருகை தந்து அந்த நிகழ்விலே ஐயா சொன்னது போல் காலை 7 மணி தொடக்கம் 9:30 மணி வரை உள்ள காலப்பகுதியிலே நடைபெற்று மீண்டும் நாங்கள் நினைவேந்தல் செய்கின்ற ஒளிச்சுடர் ஏற்றுகின்ற இடத்துக்கு வருகை தந்து அங்கே அஞ்சலிகளை செலுத்திவிட்டு மீண்டுமாக 12 மணி வரை நாங்கள் அந்த நிகழ்வை செய்ய இருக்கிறோம். ஆகவே இந்த நீங்கள் வருகின்ற பொழுது எந்த விதமான பொருட்களும் கொண்டு வர தேவையில்லை.
நீங்கள் உங்களுடைய இறந்தவர்களுடைய பெயர்களை கொண்டு வந்தால் போதும். ஆகையினால் அனைவரும் வருகை தந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.